வாழ போறேன் நானே நானே. குடிக்க தண்ணியும் இல்லை, கட்ட கட்டையும் இல்லை, எப்படி வாழ போறேன்?
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டுல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் மாணிக்கம், என் மொண்டாட்டி பேர் மரகதங்க. எங்க அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த நாட்டு மன்னரும் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையும் போட்டு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான்.
நன்றி நன்றி.
வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம் தான். கல்யாணம் பண்ணி வச்சுதான் பெரிய தகராறா போச்சு. எங்கிட்ட ஒரு சனி ஏத்தாந்து மூணாம் தரமா என் தலையில கட்டாருப்பா. பம்புக்கார வாயாடி முண்டியாகடா. அரசாங்கத்துல வேலையை முடிச்சிட்டு போய் ஏண்டி அப்படின்னு கூப்பிட்டா போதும், ஏண்டா அப்படின்றா. நான் என்ன பண்ணுவேன்? அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறேன், கஞ்சியா தனி சொல்லிட்டு வந்தோமா, போய் தான் புளிய மரத்துக்கு மேல நாலு மாறு வந்து எங்க போய் உட்காந்து பெத்தானம் பண்ணிக்கிறாரு தெரியல. மவளை வார்த்தை இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடிய அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போனோம், இல்லைன்னா எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போனோம்.
நல்ல நல்ல விஷயம்.
அவ்வளவுதான்.
நல்லா இருக்கு
அண்ணா நமஸ்காரண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்கிறா? சந்தோஷமா இருக்கீங்களா?
பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆமாண்ணா.
என் தம்பி நான் காம்பவுண்ட் மேல ஏறி உட்காந்துக்கிறான்.
அண்ணா. வணக்கண்ணா.
ஏடா பாய் காம்பவுண்ட் மேல உட்காந்துட்டா?
அண்ணா எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
அண்ணா உங்க தம்பிங்களா?
என் சொந்த தம்பிங்க,
இவ்வளவு நாளா சொல்லவே இல்லையே.
அண்ணா ஒரே வயித்துல பிறந்துங்க.
உடன்பிறப்பு.
ஆமா
உடன் பிறப்பு.
அடடடா.
எனக்கு கல்யாணம் நடந்தது, அதுல என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குதுங்க.
ஏன்னா தம்பின்றீங்க, அவர் தானே கூட இருந்து பக்கபலமா இருக்கணும்.
ஆமா, என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் அவர் செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா தாமலம் தானே மரியாதைக்குரிய விஷயம்.
ஆமாண்ணா.
மரியாதையா செஞ்சார்.
என்னங்க பொள்ளாச்சி தேங்காய் போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலான்னு தானே பிளான் பண்ணுங்க.
ம்,
மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் விலை அதிகமாக சொல்கிறாங்கண்ணா.
அதனால
அதனால சாத்துக்குடி போய் போட்டுடலான்ட்டு முடிவு எடுத்துட்டுங்க.
கனி வகை இப்பெல்லாம் அதுதான், அது மாதிரி தான் வித்தியாசமா செய்யறாங்க.
ஆமாம், கடையில் போய் கேட்டால் ஒரு கிலோ இரநூறுபா சொல்கிறாங்கண்ணா.
சாத்துக்கொடி இருநூறு ரூபான்னு சொன்ன காலத்துக்கு கிச்சிலுக்கு அவ போட்டு கொடுத்துமா.
கிச்சிலிக்கா.
கல்யாணத்துக்கு வந்து ஒத்த கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காம்பவுண்ட் சவுரி அவருக்கு சோடிவிட்டான். என் நேரம் வேலை கிச்சிலிக்கா போட்டியோ என் குடும்பம் அப்படியே புளிப்பேறி கிடக்குறான்.
அண்ணா இதில் என்னண்ணா தப்பு இருக்கு?
என்னம்மா என்ன சொல்றீங்க?
கிச்சிலிக்காய் போட்டு கொடுத்தாலும்னா வீட்டில் போய் எல்லாம் ஊறுகாய் போட்டு சாப்பிடுவாங்க.
அவங்க ஊருக்கா போட்டுக்கிட்டாலப்பா, கவர்ல நீ ஊருக்கா போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க.
ஆ
ஐயோ சரக்கு ஞாபகப்படுத்திட்டீங்களே, யாருன்னா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுங்க சாமி.
போய் யார்கிட்ட கேளு போ.
தம்பி நீ தான் கொடு தம்பி,
தம்பிகிட்ட மட்டும்தான் கேட்கணும்.
நோ நூற்றி நாற்பது ரூபாண்ணே.
குடுப்பா குடுப்பா, நேரம் ஆகுது, கை காலெல்லாம் தத்தன்னு ஒதுங்குது.
ஒ ஒரே நிமிஷம் அண்ணா, நூற்றி முப்பது ரூபா கடன் கொடுங்க.
ஏம்பா வாங்கி வைக்கிறதுல என்னத்துக்கு அண்ணன் வருவன் தெரியல, சீக்கிரம் கொடுப்பா.
என்ன அதெல்லாம் நூற்றி முப்பது ரூபா தான்.
இல்ல எங்க பக்கம்லாம் நூத்தி முப்பத்தஞ்சு தான்.
நோ இன்னத்துக்கு பிளாக்ல இரநூறுவாண்ணே.
பிளாக்ல யாரு போய் வாங்குறது? வேணாம் வேணாம், குடு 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 தம்பி.
என்ன பாணிய சாவுக்கு வரேன்னா காரியத்துக்கு தான் வரும் உங்களுக்கு.
உள்ள மாட்டிட்டு வரமாட்டேன்.
பாலுக்கு
இந்தா நூறு நூறு ஆ இருபது.
ஆ நூறு, ஆ நூறு, ஆ இது இருபது, நூத்தி இருபது, ஆ பத்து, நூத்தி முப்பது ரைட்டு.
இந்தா ஓகே. ஆ அதுக்கே நான் ஐயோன்னு சொல்றேன்.
ஐயோ அஞ்சு ரூபாய் குறையுதே. நூத்தி முப்பத்தஞ்சு, நூத்தி முப்பத்தஞ்சு பா.
என்னது அண்ணா? அண்ணா நூத்தி முப்பத்தஞ்சுங்கிறாருண்ணா.
ஆ அண்ணா நூத்தி முப்பத்தஞ்சா?
ஆமாம்பா,
நூத்தி முப்பத்தான்றா ரேட்டை போட்டிருக்கேன்.
கவர்மெண்ட் ரேட்டுனாவோ நூத்தி முப்பத்தான். அந்த அட்டை இருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
ஐயா
எவன் அம்மா தாலி அறுத்து எடுத்து போய் வச்சுட்டு ஒரு நாளைக்கு நாலு குவார்டர் சாப்பிட்றமா, நாலு அஞ்சு இருபது ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கினா.
ஆ இவரு கூட இப்ப நாலு குவார்டர் சாப்பிட்டு தான் உயிர் எடுத்துன்னுக்கிறாரு இப்ப.
ஏனா ஒரு இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறியே, வாழ்க்கையில அந்த சரக்குன்ற பழக்கத்தை விட்டா எவ்வளவு முன்னேறலாம்.
ஆ ஆ
உங்களுக்கு மிச்சம் பண்ணலாமாண்ணா?
அண்ணா ஒரு நாளைக்கு ஐநூத்தி இருபது ரூபாய் மிச்சமாகும்ண்ணா.
ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம், ஒரு வருஷம் சாணா மட்டும்னா ஒன்றரை லட்சம், பத்து வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா பதினஞ்சு லட்சம் ரூபா காலி.
ஆ பத்து வருஷத்துக்கு காலி அவுட்டு. அப்புறம் எங்கிருந்து வீடு கட்டுறது, என்ன பண்றது அப்புறம்?
மனுஷனா பண்ணீங்களா?
என்ன
மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும், தாய் நாட்டு மீது பற்று இருக்கணும். கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்கிட்டா இல்லையா? நம்ம போய் சாப்பிடலாம், கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? கவர் கவர்மெண்ட்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்தா மட்டும் உடனே போய் வாங்கிக்கிறீங்க, கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போட்டியா? அதெல்லாம் யாருக்கு பண்ணல. ஐயா ஐயா சரி சரி, அதெல்லாம் இருக்கு தம்பியா.
அண்ணா
அண்ணி மரகத்தை இந்த பக்கம் தான் கஞ்சி எடுத்துட்டு வருவா.
யாரு எங்க அண்ணியா?
ஆ வந்தாலும் நான் கொஞ்சம் சொல்லி அனுப்புறேன், படுத்துக்கிறேன்.
சரிண்ணா. அண்ணா நீங்க கவலையே படாதீங்கண்ணா.
ஆ ஆமா,
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் பார்த்து அனுப்பிச்சு வைக்கிறேன்.
நீ பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறியா? பார்த்து அனுப்புறேன்ற என்ன?
ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க? அவங்க யாரு எனக்கு தெய்வம்ண்ணா.
அண்ணின்ற உங்க தாய்க்கு சமயம் இல்ல, என்ன பார்த்து அனுப்புற சொல்லாமா?
அவங்க எனக்கு அப்படியே சொன்னேன்னு ஏன் தப்பாவே நினைக்கிறீங்க?
ஆ ஏம்பா
இதனால தான் கல்யாணம் ஆனதுலேருந்து நான் வீட்டு பக்கமே வராமல் இருக்கிறேன்.
வராது இருக்கிற குடும்பம் நல்லா போய்க்கிட்டுறப்பா.
எனக்கு பார்த்தாங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்கினீங்க, நான் எதனா சொன்னேனா?
நீ தப்பிச்சா நான் போய் மாட்டிக்கணும், என்ன பண்றது? வந்தாலும் நான் சொல்லி அனுப்பு. இந்த பாறை மேல படுக்கிற, பாறை மேல படுக்கிற.
சரிண்ணா. ஆ பாறையில் வேணாண்ணா, பாறை பனியில் சூடேறி போயிருக்குதுண்ணா.
யா சூப்பர் விஞ்ஞான்றா நீ அப்பா.
ஏன் நீங்க விஞ்ஞானி இருக்கும்போது நான் ஆகக்கூடாதா?
பனியிலையா பாறை சூடு ஏறும், பனியிலையா பாறை சூடு ஏறும்.
நீங்க அண்ணன் நான் தம்பி ரெண்டு பேரும் விஞ்ஞானி தான்.
ஆ பாறைக்கு பாறைக்கு பக்கத்துல படுக்கிற.
ஆ பாரு. சரிண்ணா, சொல்லி அனுப்புறேண்ணா, சொல்லி அனுப்புறேன்.
வந்தா சொல்லி அனுப்புறியா? சொல்லி அனுப்புறியா? மரகதம் வரமாட்டா கம்யூனிட்டி முண்டை. மாத்தா தூங்காதடா டேய். தூங்கி தூங்கி தாண்டா குடும்பம் தூங்கிட்டு போகுது.
நீ தூங்க.
ஏ கோச விட போறாரு இப்போ. ஓ மூணு மணி சங்கு பிடிக்கிறாள்.
அலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.
யோ மச்சான்,
அலமர பக்கத்திலே, அலமர பக்கத்திலே, அலமர பக்கத்திலே
ஆறு இருக்குதையா.
ஆறு போன பின்னே நானும் பாட, ஆறு போன பின்னே நானும்
அலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.
அத்தங்கார திட்டினாலோ அத்தகார திட்டினாலோ அத்தங்கார திட்டினாலோ அத்தங்கார திட்டினாலோ எதையுமே கண்டே காரையா உங்களை
அலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.
மங்கா மரத்திலையோ தெங்க ரெண்டு காய்க்குதையா, தெங்கா மரத்திலையோ மங்கா ரெண்டு காய்க்குதையா. உலக இப்ப மாறி போச்சையா, உலக இப்ப மாறி போச்சையா. வணக்கம் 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 வணக்கம். என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க?
ஆ வணக்கம்.
யாரு என்னன்னு தெரியலையா? நான் தான் வேலைக்கார மாணிக்க பண்ணிட்டு மரகதம். என் வீட்டுக்காரர் யாராவது பாத்தீங்களா? எங்க நீங்க யாராவது பாத்தீங்களா என் வீட்டுக்கார?
இந்த சூத்து நட்டுன்னு
எங்க நீங்க யாராவது பாத்தீங்களா? மிளகாத்துல மாமா எங்க போயிட்டாரா? அவர்னால பார்த்தாரா?
இல்லையே. ஓ மேல இருக்கிறவரோ?
மேல கீரை வரையா?
ஆ இல்ல கத்திரிக்காய் புளி எங்க வரேன்?
யாரு கூப்பிடுறது?
நல்லா பாரு யாருன்னு.
அட எங்க அண்ணி.
ஆ நீதான்.
வணக்கம் அண்ணி, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் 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 வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
உங்க புண்ணியத்துல உங்க தயவுல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அண்ணி.
ஐயோயோ, உங்க புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கிறேன்.
ஆமா அண்ணி. ஏன்
ஆமா, ஒரு நேரத்துல நீ கட்டிக்கலாம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அப்புறம் குடும்பத்துல சண்டை வரும். எங்க அண்ணன் இன்னைக்கு தான் என்கிட்ட பேசிக்கிறாரு.
சரி விடுங்க, அதெல்லாம் போட்டோம்.
ஆ ஆ
என் வீட்டுக்கார பாத்தீங்களா, என் புருஷனை பாத்தீங்களா, மச்சான பாத்தீங்களா, மாமனை பாத்தீங்களா, ஆத்துக்கார பாத்தீங்களா?
அத்தனை புருஷனா உனக்கு?
இந்த பாரு, நீ ஒரு மச்சன் நின்று மரியாதையா பேசுறாக்கா.
நீ தானம்மா நாலு பேர் சொன்ன.
ஆ அஞ்சு பேர் இன்னைக்கு.
ஓ நாலு பேர் சொன்னாங்க, நாலு நாலு பேர்னா நாலாம் தேடம் எனக்கு.
ஆ வேற என்ன?
என் வீட்டுக்காரன் ஆசையா பாசமா நான் அப்படி கூப்பிடுவேன்.
ஓஹோ,
பாத்தி பாத்தி என்ன சொன்னாரு?
சரி சார் பார்த்தேன் அண்ணி. கல்யாணம் ஆன பிறகு இன்னைக்கு தான் அண்ணன் என்கிட்ட பேசினாரு.
ஆ
பேசின உடனே ரூபாய் கேட்குறாரு சரக்கு சாப்பிட்றதுக்கு.
ஏன் நீ என்ன பண்ண?
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாரு.
ஆ
ஆனால் நான் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கல, நூற்றி முப்பது ரூபாய் தான் கொடுத்தேன்.
ஆ ஏன் கொடுத்த?
இன்னும் எங்கள் அண்ணிக்கிட்ட வாங்கிக்கிட அப்படின்னு சொன்னார்.
வாய பையன் கொடுத்த நான் எது கொடுத்தேன்? ஏன் கொடுத்தேன்?
வாங்கி
ஆமாயா, எது கொடுக்குறடி? அந்த ஆளு கடன் கேட்டா நீ கடன் கொடுக்கறதா? ஒரு கொடுக்குறவங்க என்ன கேட்கணும்? பொண்டாட்டி நான் இல்ல, புள்ள குட்டி இல்ல அவனுக்கு. யாராவது கேட்கறியா? இல்ல யாராவது சாட்சி வச்சு கொடுத்தியா? ஏன் கொடுக்குறேன்? எது கொடுக்குறேன்? கொடுக்குறவங்க ஆயிரம் ஐநூறு யார் வாங்க முடியும்?
அண்ணனுக்கு போய் யார் சாட்சி வைக்க?
கொடுக்குறவங்க ஒரு ஆயிரம் ஐநூறு பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படி கடன் கொடுக்கலாம். ஆயிரம் நூத்தி முப்பது ரூபாய் என்ன கிடக்குது?
அவர் தான் சரக்கு சாப்பிட்றதுக்கு கேட்டாரு. டே தம்பி அண்ணி வருவா, அண்ணிக்கிட்ட வாங்கிக்கிட அப்படின்னு சொன்னாரு.
சரி விடு, வேலை செஞ்சு வச்சுக்கோ.
வேலை செய்வனியா?
டேய் காணி காட்டு வேலை.
ஆமா, நாற்பது ஏக்கரா நிலம் இருக்குது புறம்போக்குல எங்களுது.
ஆ புறம்போக்கில் இருக்குதா?
நாங்கெல்லாம் புறம்போக்கு பசங்க தான், புறம்போக்கில் தான் வச்சிருப்போங்க.
புறம்போக்கில் போட்டாதான் நல்லா கை கை பெருசு வரும் கரும்பு.
மொத்த கரும்பு தான் போட்டு வச்சுக்கிறோங்க நாங்கள் நாற்பது ஏக்கராவில்.
சரி பன்னெண்டு மணிக்கு வருவோம், பன்னெண்டே காலுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கால் மணி நேரத்தில் வேலை செஞ்சு முடிச்சிருவேன்.
அதெல்லாம் போதும், நீ கொடுக்குற நூத்தி முப்பது ரூபாய்க்கு ஆயிரம் ரெண்டு மணி சேர்த்து செய்வேன்.
அப்புறம் ரெண்டாயிரம் கொடுத்தா ஐநூறுரூபா கொடுத்தா சரி அண்ணி அப்படியே செஞ்சு கழிச்சிருங்க.
ஆ என்ன சொன்னாரு?
அப்புறம் அண்ணன் என்ன சொன்னார் தெரியுமா? டே தம்பி அண்ணி இங்கே வருவா, அண்ணி வந்தாள்னா பார்த்து அனுப்பிவிடான்னு சொன்னார்.
வருவா வந்தாங்களா? நிஜமா சொன்னாரு?
உண்மையாதான் அண்ணி.
ஐயோ ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமா வருது. என் வீட்டுக்காரே சொல்லிட்டாரு பார்க்க சொல்லி. நீங்க எப்போ வரீங்க, எங்க வரீங்க, எப்படி பார்க்க போறீங்க, எந்த இடத்துல?
தே பேதாளம் அறிவு இல்லை உனக்கு.
ஏன்பா
மச்சன என்ன சொன்ன? அண்ணங்கிட்ட வழி பார்த்து அனுப்புன்னு சொன்னாங்க.
அவர் ஒழுங்கா சொல்ல வேண்டியதானே?
ம்
இதுக்குதான் வீட்டுல பேசுறதே இல்லை.
பேசாதீங்க அண்ணி.
போமா, அந்த ஆள் போய் பாருமா, பசியா இருக்கும்.
எப்பா நீ நான் திடீர்னு பொட்டி கடை வச்சுங்கிறா?
பங்கடை வச்சுக்கிறமா,
எப்ப வெத்தலை பாக்குறா முடியாப்பா?
ஒரு பீடி சிகரெட் தாங்குது.
சீக்கிரட்லாம் நான் பிடிக்கிறது இல்லப்பா. இந்த பாறை மேல ஏறி பாக்குறேன், என் வீட்டுக்காரன் எங்கிறாரு. யோ மச்சான், என் வீட்டுல கீரை வரும்.
கீரை வேற இல்லம்மா, மிளகா வேற.
யோ நான் உன்னை தாண்டியா?
ஏய் ஏறி மெரிச்சுக்கின்னு தாண்டாளா பாரியா?
என்னடி இது குரல் கேக்குது ஆளை?
ஏய் அடிங்க ஆடிங்க அம்மா.
ஐயோ ஐயோ பாருங்க ஆடு தெரியுமா? ஐ எங்க வீட்டுக்காரு
ஆமா ஐ உங்க வீட்டுக்காரு, அக்கு பக்கத்து வீட்டுக்காரு. ஏய் ஆள் பத்துக்கிட்டு தெரியல மேலே நிப்ப.
எங்க நான் பாறாங்கள இருக்கிறேங்க.
ஏன் தாலி கட்டினா அப்ப தெரியல பாறாங்களா வீட்டுக்காரனே?
தெரியல,
என்ன கை வீசின்னு வந்துக்கிற? கஞ்சியை தரல.
எடுத்துன்னு வரல.
கஞ்சி கஞ்சி
இல்ல ஏய் எடுத்துன்னு வரல.
என்ன ஜவுடால் குத்து பேசுறாடாவா? ஏய் அடி கஞ்சி வர நேரமா.
இவரை இந்நேரம்
ஐயோ அடிக்கிறானே, குத்துறானே, ஓடியாங்க ஓடியாங்க, அடிக்கிறேன்.
ஐயா ஐயா ஏய் நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன், கையை மேல வச்சேன்.
என்னத்த எதை இல்ல அடிச்சா?
ஏன் ஒரு ஒண்ணா குட்டுற? இந்த காலத்துல பொம்னாட்டிக்கு சும்மா கத்துறா போது வந்து தமால் தமால் சாத்துவாங்க. அடிக்கிட்டு முன்ன ஊற ஒண்ணா குட்டுறா. ஆடி நார முண்டை, ஆடி ராஸ்கோல், முப்பத்தி ராஸ்கோல், உன் பெரியப்பா மீ ஸ்கோல், உன் சித்தப்பா பால்வாடி ஸ்கோல்.
ஏய்
வாத்தா இன்னைக்கு போறது கராச்சிருந்து உன்னை வாத்தா தூங்கும் போது ஏன்டா போக முடியாது? ஏய் அடிக்கிட்டு முன்ன ஊற ஒண்ணா குட்டுற. அடி கட்சி வர கட்சி வர கட்சி வர கட்சி வர. நான் காய்ச்சல் பார்த்தேன். ஏய் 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 என் மவளை வளாசி இந்த மாதிரி வளாசி குமுறு குமுறு குமுறி. அம்மா
அடியாத்தா அடியம்மாடி
என்னாச்சு திமியா ஆயிட்டுங்கிறா?
அடியாத்தா அடியம்மா, ஒண்ணுத்துக்கு உதவாத ஒன்னா நம்பர் பொட்டலக்கா.
ஆ
காடி
கொஞ்சக்கார சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா நான் சும்மா இருந்தாலே நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்குறானே.
ஆ அடிக்கிறானே வாத்தா பல்லு கொட்டி போத்துக்கிறேன்.
ஆமாண்டா என்ன கும்ம கும்மனை குத்துறானே.
உன்னை எந்த இடத்துல கொத்தனே
டே தொட்டுக்காலா, டே குள்ள பையா, உன் கையும் காலும் இரும்போ எங்க முனையோ என்னன்னு புரியலையே, இரும்போ எங்க முனையோ.
அடி உங்க அம்மா மேற்கு பள்ளியா அடி கல்லாண்டியா. ஆ
என்னான்னு தெரியலையே இரும்போ எகு
ஏய்
ஐயோ அம்மா,
முனையோ.
ஏய் வாடா சொன்னா கேளு ஐயா.
ஐயோ அம்மா, எப்பா, ஐயோ ஐயோ அம்மா அம்மா.
ஏய்
இரும்போ இது முனையோ.
என்னன்னு புரியலையே, இரும்போ எது முனையோ.
வானா
ஐயோ
மானாவரியா அடிச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவுத்தா உதவாத போட்டா
நான் எத்தனை நினைப்பனோ.
என்ன பண்ணா செத்தா போட்டோம் ஒப்பாரி வச்சுக்கிறாளப்பா. ஐயா குடும்பம் இது பாய்ங்க.
நான் ஏதோ நினைப்பேன், என்ன பெத்த அப்பாலோ அம்மாலோ.
அப்பா அப்பாலும் அம்மாலும் அப்பனும் கிடையாது, அப்பா ஆளோ அம்மா ஆளோ.
என்ன பெத்த அப்பனா தலையன் ஒரு அடி அடிச்சதுலயே எனக்கு கை தொட்ட நாள் இல்லையே.
என் மாணவரையா தண்ணி தெளிச்சு விட்டாங்களா?
என் கூட பிறந்த சீமா மரம் எனக்கு கை தொட்ட நாள் இல்லையே.
இருந்து இருந்து கிளம்புறாங்க.
நான் பொண்ணா பிறந்த கொல்ல
எந்த கொல்லம்மா? நெட்ட கொல்லையா?
ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா இந்த ஒரு ஒடையாரு என்ன சட்டி பானை செஞ்சிருப்பான்.
ஓடியாரு சட்டி பானே செஞ்சிருந்தா அவன் பள்ளி எடுப்பாத்தா செஞ்சிருப்பா.
அட பாவி சண்டாளா,
என்னடி
என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா?
சீம பசுவா?
என் ராஜா ராஜா எனக்கு வந்த சீமான சீமான. எனக்கு தும்ப பூ
முந்தானத்தி துளக்கடாண்டே போடி அம்மா.
எனக்கு வண்ண பூ மேனியடா டா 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 டா.
நாளானிக்கு வண்ணானாண்டே போவியா. D D D D.
எனக்கு மல்லிப்பூ மேனியடா.
நாளானிக்கு மார்வாடியாண்டே போவியா.
நான் எத்தனை நினைப்பானோ ஏதா நினைப்பானோ.
நீ எத்தனை வாத்தா நானும் போனா போதுன்னு பாக்குறேன். பொம்மையாட்டி எட்டி எட்டு வச்சுக்கிறேன். ஆம்பளைங்களாம் உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க. வாத்தா யாருன்னு வச்சுக்கிறேன்.
என்னங்க என்னங்க அடிக்காதீங்க.
ஏய் ஐயா யார் தெரியுமா? உங்க அத்தா. ஏய் அடி உங்க அத்தா ரிவர்ஸ் அடி கேள்விப்பட்டுக்கிறியா? யாருக்கிட்டா உங்க அத்தா யாராட்டா? ஏய் உங்க அம்மா உங்க அத்தா யாராட்ட பேசுறா? என்னடியா வாய பாப்பா வாடி இன்னைக்கு பொந்து கட்டி நீங்க அத்தா உங்க அம்மா. ஏய் யாருக்கிட்ட அந்த பயம் இருக்கணும். நம்மளா யாரு சிங்கம் இல்ல. வாடியா காம்லேட்டி போயிட்டு வருட்டா பாரு. ராஸ்கோலி தோட வெளியே கிளி வர போறேன். வாடாமுண்டா.
ஏய் அம்பேல் அம்பேல் அம்பேல். ஏய் அம்பேல்னா விட்டுடணும், அம்பேல்னா விட்டுடணும், அம்பேல் தான் விட்டுடணும்.
உம்மளை அப்படியே தாவட விட்டுரும்.
பூமியில ஆயிரம் கணக்கு அதெல்லாம் நீ எடுக்கிற, அங்கேயே வச்சுட்டு வா, வச்சுட்டு வாடியே. காலையில இருந்து வீட்டு வேலை செஞ்சு கையை தராதே, எங்கடி போயிருந்த? எவனா கூட பேசியிருந்த, எவனா கூட பேசியிருந்த?
இந்த பாரு, அந்த மாதிரி பொண்ணு நான் இல்லை, அந்த மாதிரி வளர்க்கல என் அண்ணன் தம்பிங்க.
என்ன பார்த்தேன் பார்த்தேன். ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ என்ன பார்த்தா அவங்ககிட்ட இவங்ககிட்ட பேசுற பொண்ணு மாதிரியா இருக்குது.
ஆ எவனாண்டியா பேசி தாண்டி வந்துக்கிற?
ஏய் மான மரியாதை இல்லாத கேட்பேன்.
யாரு
என்ன அவங்ககிட்ட பேச வேணாம் இவங்ககிட்ட பேச வேணான்ற, யார்கிட்ட பேசணும் தப்பா பேசுறேன்.
ஏன் பேசுற? எவனாண்டி ஏன்டி பேசுற?
ஆ நாளைக்கு நீ செத்துட்டியா எந்த பங்காளி வருவான்?
ஆ யாரா?
எந்த பங்காளி வருவான்?
எந்த கம்யூனிட்டி தேவை எனக்கு தேவையில்லடியே.
ஆ
செத்துட்டா கூட கா காணாங்கத்தா கருவாடு காலில் கட்டிக்குவேன், நாய் இஷ்டமாவும் பரபரன்னு.
அப்படியா?
ஆ சொந்தக்காரனாவே செலவு தாண்டிய, அதனால தான் என் வீட்டுக்கு போறது கிடையாது, என் வீட்டுக்கு எவனும் வரது கிடையாது.
சரிதான் சரிதான் சரிதான். யாரு? ஆஹா என்னம்மா என்ன அந்த போக வேணான்றான், பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல பேச வேணான்றான்.
ஆ ஏன் போற? ஏன் பேசுற?
இப்படி இருந்தா எந்த பொம்பளைமா குடும்பம் பண்ணுவா?
பன்னெண்டு என்ன வாங்கி வைக்கல?
வீட்டுல என்ன வாங்கி வச்சுக்கிற? டேய் என்ன நடக்குது?
என்னடி வாங்கி வைக்கல?
என்ன நடக்குது?
என்னடா டா டாவா?
என்னடா என்ன நடக்குது? என்னடா வாங்கி வச்சுக்கிற? என்னடா என்னடா வாங்கி வச்சுக்கிற? வீட்டுல அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, உப்பு இருக்கா, மிளகா இருக்கா, காஞ்ச கருவேப்பிலை இருக்குதா? கண்டவனுக்கு பிறந்த பையன்
ஏய் எல்லாத்தையும் வாங்கி தாண்டி போடுற. பொம்னாட்டி நீ தாண்டி சிக்கனமா குடும்பம்னா பெரியமா ஒரு அரை அரை கிலோ மிளகாத்தூள் அரைச்சு கொடுத்தமா ஒன்றரை ஒன்றரை வருஷமாவது வரணுமா இல்லையா?
எப்படி? ஆ கேளுங்கம்மா,
நாரம் உண்டா என்னம்மா குடும்பம் பண்றாவா?
பாருங்க, எந்த பொம்பளை ஒன்றரை வருஷம் குடும்பம் பண்ணுவா அரை கிலோ மிளகாத்தூள்?
ஏய் மூக்கு பொடியா கொஞ்சம் தான் போடுறாங்க, மிளகா பொடியா நிறைய போடுறேன்.
ஆ நாலு லிட்டர் குழம்புல மூக்குப்பொடி கலந்து வைக்கிறேன், சாம போய் எங்கண்ணா.
ஆ போடு. ஐயோ பேரி ஆகும். நான் ஏன்டி சாவுறேன்?
ஆ என்னம்மா இப்படி போகக்கூடாதுன்றான்.
ஆ
அப்படியே குட்டி போடுற முடியாடுறான். Low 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 low. பால் கறந்து எடுத்துக்கணும் ரோட்டுக்கா போன பால் ஊத்துறதுக்கு பின்னாடியே வராங்க. ஏன் வரணும்?
அரை லிட்டர் பால் ஊற்ற எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ
அரை மணி நேரம் பேசிக்கிறா பால் கறாண்ட. ஏன் பேசுவா? நாலு பட்டடா சேர்த்து கொடுப்பாருனா
ஏய் பால் கறக்கிட்ட கணக்கு பார்க்க தேவையில்ல.
என்னடி போல அந்த கணக்கு? ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால், வாரத்துக்கு ஏழு நாள் மூன்று லிட்டர் பால். பால் கரெக்டா சொல்லுவாரா கணக்கு?
ஓ சரி, மாட்டுக்கு பிள்ளை இடத்துல வரலான்னு கரும்பு தோட்டத்துக்கு போனேன்.
ஆமா
அங்க வந்து பாக்குறான், வரப்பு மேல நின்னுங்கன்னு பீடி பிடிச்சுன்னு வர பாக்குறான்.
காலம் கட்டு போய் கிடக்குது. கரும்பு தோட்டத்துல எதனா அசபாதம் ஆயிடுச்சுன்னா பிள்ளைக்கு போற நேரத்துல எவனா போட்டு அமைக்கிட்டா என்ன பண்ணுவேன்?
சரி அப்படிதான் போனாக்கா வர பின்னாடி பொம்பளைங்களா கூட ஏறி வேலைக்கு தானே போறேன்.
ஏமா ஏமா தயவு செய்து ஏறி வேலையை பத்தி சொல்லாதம்மா. வேணாண்டா ராஜா. ஐயோ ஐயோ இந்த பொம்னாட்டிக்கு போய் ஜென்மத்தை ஒடிக்கிறீங்க பாருங்க, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
ஏன் என்ன என்னன்னு கேக்குறேன்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி பத்து மணிக்கு, இப்ப காலையில ஆறு மணிக்கு, காலையில ஆறு மணிக்கு வீட்டுல இருக்கிற வேலை செய்யறது கிடையாது, பசங்க எழுதா ஸ்கூலுக்கு போறமே குளிச்சுதான் பாக்கிறது கிடையாது, சாப்பாடு செய்யறது கிடையாது. ஆறு மணிக்கெல்லாம் போய் உட்காந்து வெடித்தான்.
ஏய் ஆறு மணிக்கெல்லாம் வர சொல்றாங்க, போட்டோ வேற எடுக்கிறாங்க.
ஆ போட்டோ எடுத்துக்கிறாங்க.
ஆ
இங்க போட்டா எடுக்கிறது யாரு? வீட்டுல போட்டா எடுக்கிறாங்க, எங்க போட்டா எடுக்கிறது யாரு?
ஏன் ஆக்கி கொட்டிட்டு தானே வர வச்சு வச்சுட்டேன்.
நாயும் பண்ணியா நாங்க துண்டுறதுக்கு போய் நாங்களே போட்டு.
ஏன் போட்டு துண்ணுங்களேன், என்ன கிடக்குது?
ஆ எட்டு மணிக்கு போய் கட்டப்பறை மம்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனீங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டப்பறை போட்டு இருக்கிறீங்க. அங்க அரை பாண்டு மண்ணு தேரல.
உடனே மரத்துல எடுத்துட்டு பாக்கிட்டு பொம்மையத்துக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு செட்டு சேர்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா? உக்காயின்னு வாயை வச்சுக்கிட்டு இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உக்காயின்னு சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறானாடி.
நீ எவ்வளவு வச்சுங்கிற?
வேலைக்கு போனோமா, வேலையை பார்த்தோமா, வந்து வீட்டுல இருக்கிற வேலையை செய்யணும். அங்க நான் ஊற விட்டு கதை.
சரி, அந்த கதெல்லாம் விடு.
ஆ
போன வாரம் திருவியானு என் அண்ணனுங்க போன் பண்ணியிருந்தானுங்க எனக்கு.
என்னன்னுங்க காரி முஞ்ச கந்தல் பசங்க வக்கத்த பசங்க.
என் அண்ணனுங்கடா. ஏய், என் அண்ணனுங்க யார் தெரியுமா? இதே ஊர்ல இருக்கிறானுங்க.
ஏய் அங்கெல்லாம் போக கூடாது.
இங்கே இருக்கிறானுங்க, இங்க மட்டும் கேக்குறானுங்க. என் அண்ணன் தம்பிங்க, என் அண்ணன் தம்பிங்களை தப்பா பேசுனேன் குமரி போடுவானுங்க.
ஆ உன் அண்ணன் தம்பி, உன் அண்ணன் தம்பி பத்தி ஏன் சொல்றேன் நான் சொல்லிட்டாப்பா?
ஆ சொல்ல, என் அண்ணன் பேரு கேட்டாவே அலறுவேன்.
ஏன் சொல்றேன் நான் சொல்லிட்டா? வாயை திறந்தனா நான் எடுத்து போடும். யாரு?
அஜித் அண்ணங்கிறான், எங்க அண்ணன் ரகம் அண்ணங்கிறான்.
ஆ அதுதான் உள்ள கூட உட்காந்து பேசினாங்களா?
ஆமா, என் அண்ணன் தம்பிக்கு தானே அவனுங்க.
அண்ணன் தொட மேல தொட வச்சுக்கினு என்னப்பா சீப்பத்த ஜென்மாகிறியா நீ?
ஐயா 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 ஒரு காரு.
ஓடி புடு. ஊருக்கு ஊருக்கு நாலு அண்ணனை சொல்லிடுறான் அண்ணனே.
ஆமா, என் அண்ணன் தம்பிக்கு தான் அவங்களா.
அந்த ஊர்ல இருந்தா ஒரு அண்ணன், அவன் தெரியுமா வக்கத்த பையன், ஒரு திருவிழான்னு போனா ரெண்டு மச்சான் இருக்கிறாயா, எந்த கம்யூனிட்டியாவது ஒரு கட்டிக்கு வாங்கிட்டு கொடுத்தானா. ஒரு மச்சாங்காரன் கப்புல கறி போட்டு மெத்த மேல ஏறுறான், இன்னொரு மச்சாங்காரன் கப்புல கறி போட்டு வீட்டு மேல போறான். மாமங்காரன் அம்போடு உட்காந்து கிடக்குறான். எந்த கம்யூனிட்டியாவது கட்டி வாங்கிட்டு கொடுத்தானே.
நீ சரியா இருந்தா என் அண்ணன் தம்பிங்க அஞ்சு மணி அடுக்க உனக்கு வாங்கி கொடுத்தா அழகு பாப்பானுங்க.
கீசி கவுரு நாத்து விடுவானுங்க.
ஒரு அண்ணன் தம்பி கிட்ட பேசினா கூட சந்தேகம் பிடிக்கிறது. ஏன் பிடிக்கிற, எதுக்கு பிடிக்கிற?
ஆமாண்டி சந்தேகம் குடிப்பேன்.
ஆமாமா, தங்கச்சி தங்கச்சி வர வார திருவியா மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்துருமா அப்படின்னு அண்ணன் என்கிட்ட போன் பேசினுக்கிறான்.
ம்
இவன் எங்க இருந்து வந்தானு தெரியல, இவன் யாருக்கிட்ட பேசுறான், என்ன பண்றான் அப்படின்னு கொஞ்சம் பொறுமையா இருந்து பாக்கணும். வந்த வேகத்துக்கு என் முதுகுல உதச்சி அந்த போனு பிடிங்க அடுப்புல போட்டேன். ஏன் போட்டேன்?
ஒரு அண்ணன் கிட்ட பேசுனா எப்படி பேசணும்?
எப்படி பேசணும்?
அண்ணா மாமா கூட்டு திருவிழாவுக்கு வந்துடுறேன்னா மாமாவுக்கு சிக்கன் ஒத்துக்காது, சூடு ஆயிடும், ஆட்டுக்கறி வாங்கி வந்து தொக்கா வை, பதினெட்டு நாற்பத்தெட்டு ஒரு குவார்டர் வாங்கி வந்து வை, அதுதான் மாமா நைஸா சாப்பிடுவாரு அப்படின்னு போன்ல அண்ணா அண்ணான்னு சொன்னான்.
அடடே அடடா, ஆ
அடுப்பாடு உட்காந்து அண்டக்காக்கா பாக்குதே, கிசு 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 கிசு. அண்ணன் பேசுறா தெரியுமா, அடுத்த வீட்டுக்காரன் பேசுறா தெரியுமா? கம்யூனிட்டி முண்டை செல்லு மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்தேன். எவன் தான் ரீசார்ஜ் பண்றான், எவன் தான் பேசுறான்னு தெரியல. எல்லாருமே காதுல வச்சுக்கிட்டு லோ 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 அழுகிறாயா
யாரு?
அண்ணா அண்ணா அண்ணி போன்ல பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்கண்ணா.
பாடுவாடு. ஆ யாராண்டா?
இவராண்ட இவர் வந்து என்கிட்ட சொன்னாருண்ணா, நான் தான் ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டேண்ணா.
ஆ ஆ ஒரு வருஷத்துக்கு நீ லீஸுக்கு எடுத்துக்கிறியா?
நான்
நீ யார் ரீசார்ஜ் பண்ற?
அண்ணி பின்னி யார் தெய்வம் இல்லை அவங்க.
டேய் உன்னை கூட்டாடி வரக்கூடாது சொல்ல ரீசார்ஜ் பண்ற.
நான் தான் வீட்டு பக்கமே வர்றது இல்லைண்ணா.
நீ யார் ரீசார்ஜ் பண்ற?
இவர் தானே வந்து சொன்னாரு.
அவன் அவன் சொல்றான், அவன் அவனுக்கு உனக்கு என்ன?
ஏய், அவன் யாரு? அவன் அண்ணன் மட்டும் பையன் தானே அவன்.
யாரு? ஏ நல்லா சவுட்ல மொத்த பேரு அண்ணன் தம்பி அடிச்சு தள்ளிடுறீங்க. எப்படியோ உன்னால முடியுது குழந்தை. சீச்சி கிடக்குறா பாரு, சீ பத்த ஜென்னுங்க.
யாரு தாத்தா?
யாரு?
எங்க அத்தை.
ஆ அத்தை
எங்க அத்தை. ஆமா ஆமா, என் இஷ்டம், எப்போதும் வருவேன் எப்போதும் போவேன்.
அடிக்கிற அடி சொக்கா சூத்தால காய் போட.
ஏ போய் பத்துக்கு நாளையா நீங்க?
ஏய், உன்னை சொல்லி தப்பு இல்லடா.
என்னம்மா?
உன்னை சொல்லி தப்பு இல்ல.
ஆ
உனக்கு மூணாம் தரம் அறுக்கிறதுக்கு வந்துக்கிற பாரு நான் தாலிய.
யாரு மூணாம் தரா?
என்ன சொல்லணும்? நான் வந்துக்கிறேன் பாரு.
ஆடி கசுபாலா, வயசுக்கு வந்து பதினாறு வருஷமா வீட்டை மக்கிங்க அந்த மூணாம் தர எத்தாந்து உங்க அப்பா என் தலையில கட்டினான்.
யாரு? நான் தான் வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் மக்கிக்கிறேன் கண்ணுன்னு.
ஆ
நீ ஏன்டா பத்து செருப்பு தேயிற மாதிரி என் வீட்டுக்கு ஓடியாந்த?
அழகி சுந்தரி மூஞ்சி பாக்கிறதுக்கு வந்தாங்க.
ஏன் அழகு இல்லையா பின்ன?
அவன் மூஞ்சி அவன் பல்லையும் பாரியா, இந்த ஜேசிபி மண்ணு வாரிக்கிட்டு பகுத்தி தூங்குதேன்.
ஏய், எனக்கு அழகே பல்லுதான்.
எனக்கு அழகே பல்லாதான்.
எட்டு ஓடிப்பேன்.
ஏய் ஏய்த்து ஏய்த்து பேசுன.
என்ன?